கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நமக்கு நம்ம கஷ்டப்படுறது மட்டும், நம்ம கஷ்டப்படுறத பார்க்கறதுக்கு மட்டும் ஒரு பெரிய கூட்டமே காத்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு தொழிலில் கூட நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் மற்றவங்களோட உணர்ச்சியை அவங்க தப்பே பண்ணி இருந்தாலும் அவங்க சைடு ஏன் அந்த மாதிரி இருக்குது, ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு யோசித்து விட்டு கொடுத்து கஷ்டப்படுறது நம்மளாக தாங்க இருப்போம். சரி, நம்மளால் வந்து அதை மாற்றிக்க முடியாது. நம்ம மனசாட்சி தான் நமக்கு ப்ளஸ்ஸும் கூட, நம்ம மனசாட்சி தான் நமக்கு மைனஸும் கூட. ஏன்னா மற்றவங்க சுயநலமாக இருக்காங்க, நம்மளால் சுயநலமாக இருக்க முடியல. ஸோ சுயநலவாதியாக நம்மளோட வாழ்க்கையும் சேர்ந்து சுரண்டிடுறாங்க, நம்மளுடைய நல்லதையும் சேர்த்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம தியாகிகளாக வாழ்கிறதா இல்லை வந்து தெரு தெருவாக திரியிறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் வந்து நம்மளை வச்சுக்கிட்டு சூனியம் மாதிரி கூட இருக்குது. ஒரு சில நேரங்களில் நம்ம யோசிக்கிறது அதுதான், எல்லாம் நம்மளோட தேவைக்கு தான் நம்ம பண்ணிக்கிட்டது தான் அப்படின்னு கூட தோணும். இப்படிப்பட்ட கடகத்திற்கு இப்போ நேரம் காலம் சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்கிறேங்க. ஏன்னா நவ கிரகங்கள்லேயே அதிக மதிப்பெண்களை கொண்ட ரொம்ப நல்லவன்னு சொல்லக்கூடிய, அதாவது கடகராசி போல், ஓகேங்களா, அப்படிப்பட்ட குரு பகவானினோட அதிசார பெயர்ச்சி உங்களோட இடத்துக்கு வருதுங்க. சிறப்பு தானே. உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் நடக்குதோ இல்லையோ, நீ கேட்குறது ஓரளவுக்கு தெம்பு கொடுக்கும் சொல்லுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டா போச்சுங்க, சிறப்பாக இருப்போம். பொதுவாக கடக ராசிக்காரங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை வெறுக்கிறவங்க முன்னாடி தான் நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னு நினைப்போம். அதை தான் இப்போது நீங்கள் இப்போ அப்படி தான் வாழ போகிறீங்க. உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க, உங்களை சீப்பாக எடை போட்டவங்க, நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க எல்லாருக்குமே நீங்கள் போயிட்டு நான் இப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உயர்வாக வாழ போகிறீங்க. அதை பார்த்து அவங்க வயிறெறிய போகிறாங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உங்கள் வாசப்படியில் நிற்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களை தூக்கி தாளாட்ட போகுது. அது என்ன ஏதுன்னு இப்போ பார்க்கலாமா? இப்போ கடக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசம் மிக்கவங்க, பாசத்துக்காக மட்டுமே வாழக்கூடியவங்க. ஆனால் இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் அந்த புரிஞ்சிக்காத துன்பம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷமாக இவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. விவரம் தெரிஞ்சதை சின்ன பிள்ளைகள் கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன வேணும் எதுவுமே இருக்காது. எப்போவுமே கிடைச்சதை வச்சு கற்பனையில் வாழ்கிற அமைப்பில் தான் கடகம் வந்து தவிச்சிக்கிட்டு இருக்குது.
எங்கே அடித்தாலும் சரி இதயத்தில் தான் காயப்படுவாங்க கடகம். மற்றவங்களை காப்பாற்றி வாழக்கூடியது கடகம். ஆனால் தனக்காக யாருமே நின்னதே இல்லை. இந்த உண்மையை முதல்ல உங்களுக்கு வந்து நான் வெளிப்படுத்த போகிறேங்க. நீங்கள் ஒரு சில இடத்துல அவங்க செய்கிற தப்பு அவங்க நமக்காக இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவங்கள வந்து பாதுகாக்க நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. மற்றவங்க தப்பு பண்ணிட்டா மாட்டிக்கிட்டா, ஆனால் அந்த தப்பை தலை மேலே போட்டுக்கிட்டு தான் தலை மேலே போட்டுக்கிட்டு அவங்கள காப்பாற்றக்கூடிய ஆட்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. இப்படி எத்தனை இடங்கள்ல உங்களோட உழைப்பு உங்களுடைய உன்னதம் வெளியில் தெரியாமல் போயிருச்சு. மற்றவன் அழகாக தூக்கிட்டு போகிறான் உங்களுடைய உழைப்புக்கான பலனை இல்லையா? இப்போது நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஆழமான ஜோதிட பலன் சொல்கிறேங்க. நீங்கள் யார், இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மனநிலை மாறுமா, உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்தெந்த விஷயங்க சாதகமாக இருக்குது எல்லாமே, அதாவது குரு எந்த வீட்டில் இருக்கிறாரு, எந்த பார்வையை கொடுக்குறாரு, எந்த தடைகளை அகற்ற போகிறாரு, எந்த கதை உங்களுக்கு திறக்க போகுது, அதே மாதிரி எந்த துறைகளில் எந்த வகையான பலன் கிடைக்கும், ஆண்களுக்கு எப்படி, பெண்களுக்கு எப்படி, மாணவர்களுக்கு எப்படி, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எப்படி இருக்குது, விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், காதல் உறவுகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து பார்க்க போகிறேங்க. சொல்லப்போனால் கடகராசியோட அழுகை எல்லாமே முடிஞ்சு இனி அவங்கள அழுக வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது, எவனாலையும் முடியாது. உங்கள் ராசி மறுபடியும் பிறக்க போகுதுங்க. நீங்கள் காத்துக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டம் உங்கள் கதவை வந்து உடச்சிக்கிட்டு வரப்போகுது. இந்த மாதிரி முழு விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதோட நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டிய வே என்னது, கோயிலுக்கு போய் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, குருவோட மந்திரம் என்ன, எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவுங்க கடகராசிக்காரர்களே. இப்போ கடகராசி அப்படின்னாவே நீங்கள் கண்ணால் கண்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லைங்க. பயங்கரமான கஷ்டம். உங்கள் மனசு என்ன உணர்ந்துச்சு அப்படின்னா கூட இருந்தவங்களே உங்களை புரிஞ்சுக்கலை. பாசத்தில் வாழ்ந்து வந்த நீங்கள் அந்த பாசத்தாலேயே காயமடைஞ்சு தான் அதிகம். அத்தனை எத்தனை இரவுகள் நீங்கள் அழுதுருப்பீங்க, எத்தனை வேலைகளில் மனசு நொந்து போய் உடஞ்சி போய் வெளியே பேச முடியாத அளவுக்கு கஷ்டங்களை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தீங்க. மற்றவங்களை காப்பாற்றக்கூடிய ஆளாக இருந்த நீங்கள் உங்களை காப்பாற்ற யாருமே வரல. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? கடகராசிக்காரங்கன்னா அழுதா அவன் அழுகைக்கே பலம் இருக்குங்க. அவன் நொறுங்குனா கூட அவன் அவனோட கதை அங்கேயே முடியல. ஆனால் சுற்றி இருக்கவன் உங்களுடைய எதிரிகள், நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சவன் எல்லாம் அவ்வளோதான், அவன் கதை முடிஞ்சுது அப்படின்னு யோசிச்சாங்க அப்படின்னா. ஆனால் அந்த ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கடகராசி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கடைசியில் வெற்றி இவங்க பக்கம்தான். ஏன்னா கடவுள் இவங்க பக்கம். கடகராசின்னு சொல்கிறத விட கடவுள் ராசின்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காது. மனசாலையும் எந்த ஒரு விஷயத்தாலையும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியது தான் கடகம். ஸோ இப்போ வரைக்குமே உங்களை கெட்ட காலம் பின்தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு இல்லையா? ஆனால் இனி இந்த அதிசார குரு உங்கள் ராசிக்கு வந்திருக்கக்கூடிய மாற்றம் மட்டும் விளையாட்டு மாதிரி இல்லைங்க. வாழ்க்கையே திருப்பி போடக்கூடிய பெரிய ஒரு ஆன்மீக மாற்றம் நடக்க போகுது. கடக ராசியோடைய வரலாற்று குணம் என்ன? மக்கள் ஏன் அவங்கள தவறாக புரிஞ்சுக்கிறாங்க? அதிசார குரு வர்றதுக்கு முன்னாடி இந்த ராசி அனுபவிச்ச துன்பங்கள் என்ன? ஜோதிட காரணங்கள் என்ன? சொல்கிறேன் கேளுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இதயம் இருக்குதான்னு தெரியுமா? அது சாதாரண இதயம் இல்லை. ஒருத்தன் கண்ணீரை துடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மென்மையானது, ஒருத்தனை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானது. இந்த கடகராசிக்காரன் மனசை பாதிக்கப்படக்கூடிய அளவு எந்த ஒரு வார்த்தை போதுங்க, ஒரே ஒரு வார்த்தை போதும், இவங்களை நீங்கள் உடச்சிடலாம். அதுவே ராத்திரி முழுக்க தூக்கம் வராத அளவுக்கு காயத்தை ஏற்படுத்திடும். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க, பாவம். ஓகேங்களா? அவங்க நீங்கள் எப்போவுமே நான் கொடுப்பவன் அப்படின்னு நினச்சிட்டு பாசத்தையும் நேசத்தையும் மனசையும் கொடுத்தீங்க அப்படின்னா திருப்பி அதே அளவுக்கு உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா? கடகராசிக்கு இதுவே வந்து மிகப்பெரிய வலி, நெஞ்சு வெடிக்கக்கூடிய அளவுக்கு. ஓகேங்களா? இப்போ ஜோதிட ரீதியாக உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்கிறேங்க. புதன், சனி, செவ்வாய் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு மன உளைச்சல், இழப்பு, நம்பிக்கை துரோகம், தாமதம், உடஞ்ச உறவுகள், நின்று போன ஆசைகள், இது எல்லாமே நிச்சயமாக இருந்திருக்குங்க. ஜாதக ரீதியாக இது வந்து கர்ம நிறைவு காலம் அப்படின்னு சொல்லுவோம். பிறருக்கு நன்மை செஞ்சவங்களே முதல்ல துன்பம் அனுபவிக்கிறீங்க. இது வந்து கர்மத்துடைய விதி. ஆனால் அதுக்கும் ஒரு கால எல்லை இருக்குது. நீங்கள் கடந்து வந்துட்டு டே எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்குடா அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. இப்போ அந்த அதிசார குரு வந்து கடகராசிக்கு சொல்கிறது என்ன தெரியுமா? நீ அழுதது வீணா போல தம்பி, நீ கொடுத்த பாசத்துக்கு இந்த பிரபஞ்சமே சாட்சி. யாரு வேணா நீ கொடுத்ததை, நீ பார்த்ததை, நீ செஞ்சதை மறக்கலாம்.
மறைக்கலாம், ஓகேவா? ஆனால் இனி கடகராசியோடைய அதிர்ஷ்டம் இப்போ ரீசெட் ஆகுது. உங்கள் உடஞ்சி போன மனசு குணமாகுது. தொலைஞ்ச உறவுகள் திரும்பி வருவாங்க. உங்களுடைய கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பு வரக்கூடிய காலம் வந்துருச்சு. ஸோ கடகராசியை சோதிக்கலாம், ஆனால் தோற்கடிக்க முடியாது. இந்த கதை இங்கே தான் முடிஞ்சதுன்னு நினச்சவங்களுக்கு இனிதான் வந்து ஆரம்பம்னு சொல்ல போகிறாங்க. எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி வந்து குவிய போகுது. ஜெயிக்க தான் போகிறீங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் தோல்வி அடைய மாட்டீங்க. இது இதுதான் உங்களோட ஆரம்பம். சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா அமைதி திரும்பக்கூடிய காலம். முன்னாடி இருந்த பயம், குழப்பம், நம்பிக்கை துரோகம், உறவை பற்றின பதட்டம் எல்லாமே மெதுவாக சுருண்டு போகுதுங்க. கண்ணீர், நிம்மதி எல்லாமே கண்ணீருக்கு கண்ணீர் அப்படிங்கிற சாப்டரே க்ளோஸ் ஆக போகுதுங்க. இப்போ பணத்தோட அதிர்ஷ்டத்தோட பூக்காலம்னு சொல்கிறேன். பணம் ரொம்ப நாட்களாக எப்போ பார்த்தாலுமே வந்து பா வந்த பாடே இல்லை. வந்தாலும் ஏதாச்சும் ஒரு செலவு வந்து அது போய்கிட்டே இருக்குது. அது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு.
உலகெங்கும் உள்ள கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மற்றவங்களால் ஈஸியாக ஏமாற்றப்படக்கூடிய பாவம்பா இவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பரிதாபமாக வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்கள், உனக்காவது தெரியுதேம்மா என்னோட கஷ்டம். கடகராசி ஏங்க இப்படி கண்ணீர் வெடிக்க வைக்கிறீங்க? உங்களை நம்பி தானே அவங்க வாழ்க்கை எவ்வளவோ கஷ்டங்களை வாழ்க்கையில் செய்கிறாங்க, எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுக்குறாங்க. குடும்பம் குடும்பம் பாசம் பாசம்னு சொல்லிட்டு கூட பிறந்தவங்களிருந்து பெத்தவங்களிருந்து எல்லாருக்காகவும் நல்லது நினைக்கிற இவங்களுக்கு ஒரு சதவீதம் கூட யாருமே நல்லது நினைக்க மாட்டாங்களா? இவங்க வாழ்க்கை முழுசுமே பாசத்துக்கு ஏங்கி ஏங்கியே செத்துருவாங்க போலயே. இந்த தெய்வத்துக்கு கூட கண்ணா இல்லை, எவ்வளவு தாங்க கஷ்டப்படுறது. கடகராசி மட்டும் இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும், எவ்வளவு தான் சகிச்சுக்கிட்டு போகிறது இல்லையா? இப்படிப்பட்ட மன அழுத்தத்தை கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள், இந்த பதிவு நிச்சயமாக சத்தியமாக உங்களுடைய அந்த மன அழுத்தத்தை வெளிக்கொண்டு வரப்போகுதுங்க. இன்னும் கஷ்டப்படுத்தணும் மட்டும் நினைக்காதீங்க, உங்களை விட்டு விலக வைக்க போகுதுங்க. எந்த கஷ்டமும் உங்களை பாதிக்காத வகையில் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுதுங்க. குரு பகவானினோட அனுகிரகத்தில் பிறந்தவங்க நீங்கள். குரு பகவான் எப்போவுமே உங்களுக்கு துணை தான். சில காலமாக அவரால் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது இரநூறு வருஷத்துக்கு பிறகு வர்ற சூரியன் மற்றும் குருவோட கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
ரெண்டு போன வாழ்க்கை, இருண்டு போன வாழ்க்கை சூரிய பகவானாலையும் குரு பகவானாலையும் வெளிச்சமாக மாறப்போகுது. உங்களால் பல பேர் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அந்த பல பேரும் உங்களை வந்து பதம் பார்த்துருப்பாங்க. பல துரோகங்களை தாங்கிக்கிட்டு என்னடா பண்ணுறது இந்த வாழ்க்கை இப்படி நம்மளை வந்து சோதிக்குது அப்படின்னு பல நாள் அழுதுருக்கோம்ல. இந்த நிமிஷம் கடகராசி பற்றி பேசும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி அழுத்தம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய கஷ்டங்கள் அதிகங்க. கேட்பீங்க இல்லையா, அப்படி கூட இருக்கமா? கண்டிப்பாக எங்கள் கையில் ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா அந்த ஜாதகத்துடைய தாக்கம் எங்களுக்கும் இருக்குங்க. புரியுதுங்களா? அதை பேசும்போது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்களுடைய மனநிலையும் தாக்கும். சொல்லப்போனால் ஒரு சில ஜாதகங்களை நாங்கள் கையில் வாங்குறப்போ அதை சொல்ல விடாமல் தடுக்குங்க. எங்களுக்கே உடல் ரீதியாக ஒரு மாதிரி தோணும். அது மாதிரி தான் கடகராசிக்கு இப்போது இந்த பதிவு பண்ணும்போதே நமக்கு ஒரு மாதிரி மனசு அழுத்துது, மனசு வந்து குமுறுதுங்க. பச்சை அதாவது பச்சை பிள்ளைங்க இவங்க இவங்க வந்து சத்தியங்க, சூதுவாது தெரியறதில்ல. பேசுவாங்க, நல்ல வேக்கானமாக தான் பேசுவாங்க, எல்லாம் தெளிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க எங்களை இவங்களை வந்துட்டு எப்போவுமே ஒரு பகடக்காயாக தான் பயன்படுத்துவாங்க. பாசத்துக்கு அடிமை, பாசம் அப்படிங்கிற பேரில் பல பேர் இவங்களை வந்து போட்டு இவங்களை சீர்குலைச்சிருப்பாங்க எல்லா விதத்துலேயுமே. இது வந்து நான் குறிப்பிட்டு சொல்லலைங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ கையில் வெறும் கையாக நிற்கிறீங்க. ஸோ உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் விலக்கி போலியான உறவுகளை புறம் தள்ளி வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைய போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ கடக ராசியை பொறுத்த வரைக்குமே மனசால் வாழ்கிறவங்க மனசில் மட்டும்தாங்க இவங்க கற்பனையில் வாழ்வாங்க. இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி அவங்க பார்த்துப்பாங்க, இப்படி கற்பனை. ஆனால் நிஜத்தில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட இவங்களுக்கு நல்லது பாசம் கிடைச்சதே கிடையாது. கடந்த சில வருஷமாக இன்னுமே இவங்க வந்து அடையாளமே பாசம், பரிவு, குடும்பம், இது மட்டும்தாங்க இவங்களுடைய அடையாளம். இதை மட்டும்தான் இவங்க உலகமாக வச்சு வாழ்கிறாங்க. ஆனால் கடந்த சில வருஷமாக என்ன நடக்குது? அந்த பாசத்திற்காகவும் பரிவுக்காகவும் பதிலாக துன்பமும் மன அழுத்தமும் தான் கிடச்சிருக்கு இல்லையா? மனசே வந்துட்டு கலைஞ்சு போச்சு, நம்பிக்கை தொலைஞ்சு போச்சு, ஒரு மாதிரி இருக்குது, இருண்ட காலமாக இருக்குது. ஆனால் இனி அந்த இருண்ட காலம் முடிவடையுதுங்க. ஏன்னா உங்களுக்கு சாதாரண நாட்கள் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரப்போகும் ஒரு அதிர்ஷ்ட நாட்களாக இந்த இரநூறு வருஷத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்திருக்குங்க. அதாவது பிரபஞ்சத்தோட ஒளி ஞானம் ரெண்டுமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையுடைய நான்கு திசைகளையுமே ஒளியால் நிரப்ப போகுது, வெளிச்சமாக இருக்கும். சூரியன் துலாம் ராசியில் இருக்கார், அது உங்களுக்கு நான்காம் பாவம். அது வந்து எதை குறிக்குது அப்படின்னா வீடு, மன அமைதி, அடுத்தது குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா ரிஷபத்தில் இருக்கார். அது உங்களுக்கு பதினொன்றாம் பாவம். நட்பேறு, ஆதரவு, கனவு நிறைவேற்றம், இந்த தொண்ணூறு டிகிரி கோண பார்வை அப்படிங்கிறது அந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய வாழ்க்கையில் ஒளியையும் தரப்போகுது, வளர்ச்சியையும் தரப்போகுது. ஸோ கடகராசிக்காரங்க மாற்றத்தை உணர வைக்க ஒரு தொடக்கமாக வந்துருச்சுங்க. நீங்கள் இதுவரைக்கும் எதெல்லாம் தாங்குனீங்களோ, எதெல்லாம் துன்பமாக அனுபவிச்சிங்களோ அது எல்லாமே இப்போ ஒரு தெய்வீக முடிவுக்கு வரப்போகுது. குருவோட பார்வை உங்களுக்கு நட்பேறு பாவத்தில் இருக்கிறதுனால உங்கள் மனசில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. சூரியன் உங்கள் மன அமைதிக்காக இருக்க போகிறாரு. நான்காம் பாவத்தில் சூரியன் இருக்கிறது மனசுக்கு மறுபடியும் ஒரு வெளிச்சம் கிடைக்க போகுதுங்க. உற்சாகமாக இருக்க போகிறீங்க. இதுக்காகவே நான் சொல்கிறேன், கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு புதிய பிறப்பு மாதிரி தான்னே சொல்லலாங்க. குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக, உறவுகள் ரீதியாக சேர்ந்து உங்களுக்கு உயர்வை நோக்கி நகர்த்த போகுதுங்க. சரி, இப்போ இந்த சூரியன் குரு கேந்திர திருஷ்டி யோகம் கடக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த துறைகள் வாரியாக எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அது பார்க்கலாமா? மன அமைதி, குடும்ப பலன், தொழில் பலன், தெய்வ வழிபாடு எல்லாத்தையுமே வந்துட்டு தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ கடந்த சில வருஷமாக மனசில் நிறைய சுமையோடு இருந்தீங்க இல்லையா? மன அழுத்தம், பொருளாதார பிரச்சனை, உறவுகளில் குழப்பம் எல்லாமே ஒரே சமயத்தில் உங்களை பிடிச்சி அழுத்திருக்கும். கழுத்தை கூட நெரிச்சிருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் விட்டுட்டெல்லாம் போயாச்சு, கண்ணுக்கு மறவா இல்லை வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது இந்த ஒளியோட திருவிழாவான இந்த நாட்களில் வெளிச்சத்தோட அந்த நாளில் இருண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகுதுங்க. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட திருப்பமாக மாறப்போகுது, அதிசய திருப்பமாக மாறப்போகுதுங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் அழுத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கையை விதைக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க, இது சத்தியங்க. உங்களை வந்து நான் மாற்றுறதுக்கு தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய மனசை மாற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு நீங்கள் எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களை யாருமே ஒரு நாளும் மனசார வாழ்த்தினதே கிடையாது. பொய், பித்தலாட்டம், சூதுவாது, இதனால் இத்தனை சூழ்ச்சியாலையுமே மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுது. இனி யார் என்ன நினச்சாலும் சரிங்க, எதுவுமே மாற்ற முடியாதுன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இப்போ கேந்திர திருஷ்டி அப்படின்னா கண் திருஷ்டின்னு சொல்கிறேன் இல்லையா, கண் பார்வை பொல்லாத கண்ணு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் சூரியன் அதிகாரம், குரு ஞானம், இவருடைய பார்வை ஒரே கோணத்தில் கேந்திர திசையில் சந்திக்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை கொடுக்குதுங்க. இருநூறு வருஷத்துக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிகப்பெரிய ஆற்றல் மாற்றம் கடகத்திற்கு கொடுக்க போகுதுங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை வாழ்த்துறீங்க அப்படின்னா மனசார வாழ்த்துவாங்க.
நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா மனசார பேசுவீங்க. உங்களை ஒருத்தவங்க அண்ணா தம்பி அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னா கூட பிறந்தவங்களையும் தாண்டி மென்மையான ஒரு உறவை வளர்த்து கொடுங்க. அதாவது தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க கடகராசிக்காரங்க. ரொம்ப அழகாக இருப்பீங்க. நேர்த்தியான உடை உடுத்தக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த யோகம் வந்து முக்கியமாக மூணு மாற்றங்களை தரப்போகுது. குடும்ப அமைதி, திரும்பும் வீட்டில் இது நாள் வரைக்கும் நடந்த சின்ன சின்ன சிக்கல்கள் இல்லை பெரிய பெரிய சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், மனக்கசப்புகள் எல்லாமே தீரப்போகுது. பழைய உறவுகள் மீண்டும் சேரப்போகுது. ரெண்டாவது, பொருள் வளம் அதிகரிக்கும். பதினொன்றாம் பாவத்தில் குரு இருக்கிறதுனால நல்ல பேர், பணவரவு, உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகுங்க. மூணாவது மன அமைதி. நான்காம் பாவத்தில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய மனசில் தன்னம்பிக்கை ஊற்றாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலிக்க ஆரம்பிக்குங்க. நீங்கள் சொன்னால் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெய்வீக அனுகூலத்தோட நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கண்டிப்பாக பலிக்குங்க. உங்களுக்கு அது பலிக்குதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டீங்க, நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறீங்க அப்படின்னா தெய்வம் போல கடகராசிங்க. கடவுளுக்கு கூட சொல்லலாம், கடுகு அளவு கூட யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டீங்க. இதை தாண்டி ஏழு முக்கியமான மாற்றங்கள். பொருள் பொருளாதார பலனே வந்து பார்த்திங்கன்னா பணவரவு அதிகமாகுது, சேமிப்பு உயருது, சொத்து தொடர்பான விஷயங்களில் தங்கு தடை தாமதம் எல்லாமே சீராகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, அது எல்லாமே ஒன்றும் இல்லை, தன்னால் வந்து உங்கள் சொத்து உங்கள் கைக்கு வரும், உங்களுக்கான பங்கு உங்கள் கைக்கு வந்துடும். நல்ல முன்னேற்றம், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நகை நட்டு வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க, வீட்டில் மகிழ்ச்சி.